குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், மன்னர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷங்களாக நிறைந்த திருக்கோயில்களை பாதுகாக்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு ஆயிரம் ஆண்டுகள் மேற்பட்ட திருக்கோயில் புனரமைப்பதற்காக ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய் என்று கடந்த ஆண்டு நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கி நானூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் ஐநூற்றி ஏழு திருக்கோயில்கள் பட்டியலிடப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டு அதில் அறுபத்தி எட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி ஆண்ட மன்னர்கள் அவர்கள் ஆசைகளை நிறைவேற்றிய ஒரு ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் எட்நூத்தி நாற்பத்தி நாலு அறிவிப்புகளை மகிழ்ச்சியோடு இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிக அறிவிப்புகளை வெளியிட்டதோடு மட்டுமல்லாமல் அந்த அறிவிப்புகளில் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளோடு சேர்த்து இதுவரையில் அறுபத்தி ஐந்து சதவீத அறிவிப்புகளை நிறைவேற்றி இருக்கின்றோம் என்பதை இறைவன் சன்னிதானத்தில் அமர்ந்து பெருமகிழ்ச்சியோடு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இதில் ஒரு அங்கமாகத்தான் தங்க முதலீட்டு திட்டத்தை அறிவித்திருந்தோம். திருக்கோயிலுக்கு வருகின்ற தங்கங்கள், பலமாற்று பொன்னினங்கள், இறைவனுக்கு தேவைப்படாத அந்த பொன்னினங்களை உருக்கி அதற்கு மூன்று நீதிபதிகள் கொண்ட மூன்று மண்டலங்களாக தமிழகத்தை பிரித்து ஒரு மண்டலத்திற்கு உச்சநீதிமன்ற நீதிபதி அன்பிற்கினிய ராஜு அவர்களையும், ஒரு மண்டலத்திற்கு ரவீந்திரன் அவர்களையும், ஒரு மண்டலத்திற்கு மாலா அவர்களையும் நியமித்திருந்தோம். அந்த வகையில் அப்படி பிரிக்கப்பட்ட அந்த பொன்னினங்கள் மத்திய ஒன்றிய அரசிற்கு சொந்தமான மும்பையிலே இருக்கின்ற உருக்காலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இதுவரையில் ஆயிரத்தி எழுபத்தி நாலு கிலோ தங்கம் உருக்கப்பட்டு வங்கியிலே வைப்பு நிதியாக வைக்கப்பட்டு ஆண்டிற்கு பதினேழு கோடி ரூபாய் அளவிற்கு அந்த வைப்பு நிதி மூலமாக பெறப்படுகின்ற தங்க அந்த நிதியை அந்தந்த திருக்கோயிலுக்கு எந்தெந்த திருக்கோயிலிருந்து தங்கங்களை உருக்கி வைப்பு நிதியாக வைத்தோமோ அந்த திருக்கோயிலுக்கு பயன்படுகின்ற வகையில் அந்த தங்கங்களை அந்த தங்கத்திலிருந்து வருகின்ற வைப்பு நிதியை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதில் ஒரு அங்கமாக இன்றைக்கு நான்கு திருக்கோயில்களில் சுமார் ஐம்பத்தி மூன்று கிலோ எடையுள்ள தங்கத்தை உருக்காலைக்கு மும்பையிலே இருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு சொந்தமான உருக்காலைக்கு அனுப்புவதற்காக வங்கியிடம் ஒப்படைக்கின்ற நிகழ்ச்சியை வங்கியிடம் இன்றைக்கு ஒப்படைத்திருக்கின்றோம்.
இழுக்கான சூழ்நிலை எங்களுக்கு உருவாகல. அங்கே சண்டை போட்டுக்கிற ரெண்டு பேருக்கும் தான் இழுக்கான சூழல் உருவாகுது. வடகலையும் தென்கலையும் மாறி மாறி சண்டை போடுது. இல்லை நாங்கள் ஏதாவது பங்குதாரரா சொல்லுங்க.
இதுல இந்து சமய இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில்.
நீ இல்லை, இந்து சமய அறநிலைத்துறை இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. நாங்கள் அர்ச்சகர்களை அவர்களை தெய்வத்திற்கு பணி செய்கின்றவர்களை போற்றுகின்றோம், மதிக்கின்றோம், துதிக்கின்றோம். அவர்கள் அதை உணர்ந்து அவர்களுக்குள் ஒரு சுமூகமான சூழலுக்கு செல்ல வேண்டும். சட்டமன்ற நான் தலைமைச் செயலகத்திலேயே இரண்டு தரப்பினரும் அழைத்து மூன்றரை மணி நேரம் உட்கார்ந்து அவர்களுடன் கலந்து பேசியிருக்கின்றோம். அவர்கள் ஒருவருக்கு ஒருவருக்கு இட்டுக் கொள்கின்ற சண்டையை பார்த்தால் அங்கு கூட ஒரு பாதுகாப்பு கோரித்தான் பஞ்சாயத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே அனைத்தும் உணர்ந்த அவர்கள் வடகலை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தென்கலை சார்ந்தவர்களாலும் சரி, விட்டு கொடுப்பவர்கள் என்றும் கெட்டு போவதில்லை. கெட்டு போனவர்களை பார்த்தால் விட்டு கொடுத்திருக்க மாட்டார்கள். ஆகவே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக வடகலை தென்கலை இருவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பு தரிசன கட்டணத்துல பிரச்சனை அடிக்கடி.
நிச்சயமாக அவர் மீது நான் விசாரித்துக் கொண்டிருக்கின்றோம். உறுதி செய்யப்பட்டவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும். தற்காலிகமாக அந்த இடத்தில் வேறு ஒருவரை பணியமர்த்தி இருக்கின்றோம். இது நல்ல ஸ்தலம்.